இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம் இந்தியாவில் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருடைய கவனமும் இன்றைய நாளில் அல்லது இன்றைய காலகட்டங்களில் ஒரு பக்கத்தை நோக்கி திரும்பி இருக்கிறதுன்னு சொன்னால் அது கோவாவை நோக்கி. எதற்காக? கோவாவில் இருக்கிற அங்கே இருக்கிற பீச், அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ், அதற்காக அல்ல. அங்கே இன்னும் உடல் அழியாமல் அற்புதங்களை அனுதினமும் செய்து கொண்டிருக்கிற புனித பிரான்சிஸ் சவேரியாரின் உடலை காண்பதற்காக இந்த நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இறை மக்கள் அவரை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புனித பிரான்சிஸ் சவேரியாரின் விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் அவருடைய பரிந்துரையின் பெயரால் இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக மன்றாடி இறைவார்த்தை பகிர்வை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நான் குறிப்பிட்டேன் ஒட்டுமொத்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் பார்வையும் கோவாவை நோக்கி திரும்பி இருக்குன்னு சொல்லி. ஆனால் மிக சமீபத்தில் பிரிவினை சபையை சார்ந்த ஒரு மிக பிரபலமான ஒரு போதகர் நம்முடைய புனிதருக்கு அந்த புனிதரின் பணிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார். அவர் அங்கீகாரம் கொடுக்காட்டியும் புனிதருடைய பெயர் என்னைக்கும் மேன்மேல் விளங்கிட்டே போகும். ஆனால் அவர் சொன்னார் பாருங்கள், தோமாவிற்கு பிறகு, இயேசுடைய திருத்துதர்கள் ஒருவரான தோமாவிற்கு பிறகு ஏறக்குறைய 15 நூற்றாண்டுகள் கழித்து இந்த இந்திய மண்ணில் கிறிஸ்தவத்தை கொண்டு சேர்த்த பெருமை கத்தோலிக்க பாதிரியாரான புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கே சேரும் என சொல்லி பிரிவினை சபை சகோதரர்களும் மறுக்கப்பட முடியாத ஒரு இறைப்பணியை செய்தவர்தான் நம்முடைய புனிதர் பிரான்சிஸ் சவேரியார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளினுடைய மைய சிந்தனை சுட்டி காட்டுவது போல நம்முடைய புனிதர் எதை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், குறிப்பாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகு நம்முடைய கரங்களில் எல்லாம் இந்த விவிலியம் ரொம்ப எளிதாய் கிடைக்குது. அந்தந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இறை மக்கள் விவிலியத்தை வாசிக்கிறபடியாகும். இன்னைக்கு ஒரு அருள் பணியாளரோ ஒரு ஊழியரோ இருந்துதான் விவிலியத்தை சொல்லுன்ற தேவை கிடையாது. இறை மக்களை எடுத்து வாசிக்கிறார்கள், தியானிக்கிறார்கள், அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். இன்னைக்கு இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் 5 நூற்றாண்டுகளுக்கு முன்பு நம்முடைய புனித பிரான்சிஸ் சவேரியார் எதை கொண்டு வந்தார்? அந்த காலகட்டத்திலும் எல்லார் கையிலையும் எல்லா பணியாளர் கையிலையும் ஒரு முழுமையான விவிலியம் இருந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. அது மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் வந்த புனிதர் எதை கொண்டு கிறிஸ்தவத்தை, கிறிஸ்துவை இந்த மண்ணில் பரப்பினார் என்பது மிகப்பெரிய ஒரு நாம் சிந்திக்க வேண்டிய கேள்விக்குறியாகும். உண்மையில் சொல்ல போனால் விவிலியத்தை நம்முடைய புனிதர் வாசித்திருக்க வேண்டும். அந்த விவிலியத்தை அவர் தியானித்திருக்க வேண்டும். தான் வாசித்த, தன்னை கவர்ந்த அத்துணை விவிலியத்தின் மாந்தர்களாய் நம்முடைய இந்திய தேசத்தில் அவர் இறை மக்களுக்கு முன்னால் காட்சி கொடுத்திருக்க வேண்டும். அது மட்டும்தான் உண்மை.
அவருக்கு மொழி தெரியாது, பண்பாடு, கலாச்சாரம் எதுவுமே தெரியாது. அவருக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று, இறை வார்த்தை. அந்த இறை வார்த்தையை வாசித்த நம் புனிதர் அந்த இறை வார்த்தையாகவே நம்முடைய மக்களுக்கு முன்னால் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் மறுக்கப்பட முடியாத உண்மை. இந்த ஒரு பின்புலத்தில் யாரை போல் நம்முடைய புனிதர் வாழ்ந்திருப்பார் அல்லது யாரை போல் நம்முடைய புனிதர் இன்றும் நம் கண்களுக்கு முன்னால் அவர் சாட்சியாய் இருக்கிறார் என்பதை குறித்து தான் இன்றைய நாளில் நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். நாம் 3 தினங்களுக்கு முன்பு புனித அந்திரேயாவினுடைய விழாவை கொண்டாடினோம். அன்றைய நாளில் நான் குறிப்பிட்டேன், அந்திரேயா வீரமானவர் ஏன்? ஏனெனில் அவர் திருமுழுக்கு யோவானை பின்பற்றினாலும் உண்மையான நிறை உண்மையான இயேசுவை கண்டவுடன் தன்னுடைய தலைவரை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்வதற்கும், நான் மெஸ்ஸியாவை கண்டேன் என சொல்லி தன் சகோதரனிடத்தில் சொல்லி அவர்களையும் இயேசுவை நோக்கி அழைத்து வருவதற்கும் அவர் வீரம் மிகுந்தவராய் இருந்தார் என சொன்னுமே, அப்படிப்பட்ட ஒரு வீரம் மிகுந்தவராய் நம்முடைய இந்திய மக்கள் மத்தியில் 15ஆம் நூற்றாண்டிலே புனித அந்திரேயாவை வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டும். ஏன்? நம்முடைய புனித வரலாறு தெரியும். அவர் பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே ஒரு மிகப்பெரிய அறிவாளியாய் ஞானியாய் மாற ஆசைப்பட்டார். தன் கரங்களிலே அரிஸ்டாட்டிலுடைய புத்தகத்தை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை அறிவால் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு தீராத தாகத்தோடு பசியோடு உழைத்தவர் தான் பிரான்சிஸ் சவேரியார். எப்படி புனித அந்திரேயா திருமுழுக்கு யோவானால் இதோ ஆட்டுக்குட்டின்னு சொன்ன உடனே எந்த விதமான பற்றும் இல்லாமல் தன் தலைவனை துறந்து மெஸ்ஸியாவை அந்திரேயா பின்பற்றினார். அதுபோல உலகத்தின் பின்னால் அறிவிற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருந்த நம்முடைய புனிதரை இஞ்ஞாசியார் காண்கிறார். இஞ்ஞாசியார் கண்டிப்பாய் ஒரு நல்ல ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை நிறைந்தவராய் அவர் சொல்லியிருக்கணும், சவேரியார், நீ இந்த உலகத்தை எல்லாம் ஆதாயமாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை இழந்தால் அதனால் என்ன பயன் என்கின்ற ஒரு கேள்வியை அவருக்கு கொடுக்கிறார். உண்மையில் அந்த கேள்வி நம்முடைய புனிதரை மிக ஆழமாய் பாதித்திருக்கிறது. ஆகவேதான் இதுவரை தான் சார்ந்திருந்த உலக குறித்த பார்வை, அறிவு கொடுத்த தேடல் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நிறை உண்மையானவரை, ஞானத்தின் ஊற்றானவரை தன் கரங்களுக்குள் எடுக்கிறார். சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் அல்ல, இந்த உலகத்தின் ஞானமெல்லாம் ஆண்டவருக்கு முன்னால் மடமேன் வாசிக்கிறோமே, அவர் அந்த இயேசு கிறிஸ்துவை தன் கரங்களில் எடுப்பதற்கு, தான் இதுவரை பின்பற்றி வந்த உலகம் சார்ந்த காரியங்களை விட்டு விடுவதற்கு வீரம் மிகுந்தவராய் இருந்தார். அவர் தன் தேடல் வேறு, ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற தேடல் வேறு என சொல்வதை அவர் கண்டுபிடிக்கிறார், அதை பின்தொடர்கிறார். ஆக புனித அந்திரேயாவை போல நிறை உண்மையை நோக்கி பயணப்படுவதற்கு தான் அதுவரை சார்ந்திருந்த பாதைகளை விட்டு விலகுவதற்கான தைரியம் நம் புனிதரிடத்தில் இருந்தது. இரண்டாவது பார்க்கிறோமே புனித பவுல். நான் ஒரு முறை பகிர்வில சொன்னேன், நாம் பொதுவாக வரைபடங்களை கைகளில் வரைவோம். ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய முதல் வரைபடத்தை வரைந்த பெருமை பவுலுக்கு மட்டுமே சேரும். ஆனால் அந்த வரைபடத்தை அவர் தன் கரங்களால் வரையவில்லை. அவர் நடந்து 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 கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியின் வரைபடத்தை தன் கால்களால், தன் பாதத்தால் வரைந்தார் என்று சொல்லி, வெறும் பாலஸ்தீனத்திற்குள் யூதர்களுக்கு மத்தியில் அறிவிக்கப்பட்ட இயேசுவை அந்த எல்லைகளை எல்லாம் கடந்து பிற இனத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருமை யாருக்கு சேரும்? பவுலுக்கு சேரும். அவர் நடந்தார், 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 நடந்து கொண்டே இருந்தார். எந்த விதமான வசதியும் இல்லை பவுலுக்கு. அவர் சொல்லுகிறாரே, ஒரு நற்செய்தி பணியாளனாய் நான் செய்கிற பணிக்கான கைமாறை உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதற்கான உரிமை எனக்கு இருந்தாலும் நான் உங்கள் மத்தியில் இருந்த பொழுது என் கைகளால் உழைத்தேன்னு சொல்றார் பவுல். என் கைகளால் உழைத்தேன், நான் கூடார தொழில் செய்தேன்னு சொல்றார். அப்படி நடந்து தொழில் செய்து இறைவார்த்தை எப்படி பவுல் போதித்தாரோ அதுபோலத்தான் 5 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நம் தேசத்திற்கு வந்த நம்முடைய புனிதர் நடந்தார், நடந்தார், நடந்தார். கடற்கரை ஓரங்களிலெல்லாம் அவர் நடந்து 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 இந்தியாவில் கிறிஸ்தவம் பரவிய வரைபடத்தை தன் கால்களால் வரைந்த பெருமை நம்முடைய புனிதருக்கு மட்டுமே சாரும். அவருக்கு பின்னால் அவர் அமைத்த பாதையில் பயணித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் முதல் முதலில் பாதையை அமைத்த பெருமை நம்முடைய புனிதருக்கு தான் நிச்சயமாக. புனித அந்திரேயாவை போல, புனித பவுலை போல நம்முடைய புனித சவேரியார் வாழ்ந்தார். மூணாவது பார்க்கிறோமே, பழைய ஏற்பாட்டுக்கு போவோம். மோசே, கடவுள் மோசேயை கூப்பிட்டு, மோசே மோசே, நான் என் மக்களுடைய கண்ணீரை அழுகுரலை நான் காண்கிறேன், கேட்கிறேன், உன்னை அனுப்புறேன்னு சொன்னப்ப மோசே பயப்படுகிறார். ஐயோ ஆண்டவரே, அந்த வார்த்தையை பாருங்களே, ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லுவார். தன்னுடைய அந்த ஒரு தனக்கு தகுதி இல்லாத நிலைமையை மோசே உணர்கிறான். நான் எப்படி போவேன், என் வார்த்தையை யார் நம்புவா, எனக்கு பேச தெரியாது, என்னுடைய வாய் திக்கும், என்னுடைய நாவு குளறுன்னு சொல்றாரு. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், மனிதருக்கு வாயை படைத்தது யார்? உன்னுடைய நாவிலே நான் வார்த்தையா இருப்பேன், நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லுவார் பாருங்களே கடவுள் மோசே இடத்துல. அதுபோல நம்முடைய புனிதரை பாருங்களே, அவருக்கு மொழி தெரியுமா? இந்தியா போல ஒரு தேசத்திலே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு ஒரு மொழி பேசப்படுகின்ற இடத்தில் எதை சார்ந்தவர் வந்தார்? ஒரே ஒரு காரியம், எந்த ஆண்டவர் மோசேயை பயன்படுத்தி, மோசே நீ பயப்படாதே, நான் உன் நாவில் இருப்பேன், நான் உன் நாவில் வார்த்தையா இருப்பேன்னு சொல்லி எந்த மன்னனிடத்திலிருந்து எந்த அரண்மனையிலிருந்து மோசே ஓடி வந்தாரோ அதே அரண்மனைக்கு அதே மன்னனிடத்திலே அனுப்பி பேசும்படியாக ஆண்டவர் செய்து விடுதலை கொடுத்தார். அதுபோலதான் இந்த தேசத்திலே மொழி தெரியாத போதும் ஆண்டவர் சவேரியாரை பயன்படுத்தினார். அவருடைய வார்த்தையை சவேரியாரின் நாவிலே வைத்தார், அவரே நாவிலே இருந்தார். ஆகவேதான் பலாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்களை அவர் நிறை உண்மையான நம்பிக்கையை நோக்கி அழைத்து வந்தார். எகிப்திலிருந்து மோசே எப்படி வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு மக்களை கொண்டு வந்தார், அதுபோல இந்த மண்ணிற்கு வந்த நம்முடைய புனிதர் மக்களை எல்லாம் நிறை உண்மையை நோக்கி, நிறை உண்மையானவரை நோக்கி, அவர் புதிய நம்பிக்கையை நோக்கி அழைத்து வந்த பெருமை நம்முடைய புனிதருக்கு உண்டு. ஆக மோசேயை பயன்படுத்திய கடவுள் தாமே நம்முடைய புனிதரையும் நம்முடைய தேசத்திலே அவர் நிறைவாய் பயன்படுத்தியிருக்கிறார். பாருங்க, புனித அந்திரேயா, புனித பவுல், புனித மோசேயின் வரிசையில் பார்க்கிறோம். மற்ற எல்லா சீடர்களை கடவுள் பயன்படுத்தியது போல நம்முடைய புனிதரையும் பயன்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்ம எழுந்தேற்றத்திற்கு பிறகு பிறகு ஒரு பாடலை பாடுவோம். இது நம்பிக்கையின் மறைபொருள்னு சொல்லி திருச்சபை அறிவுறுத்தது. இதை நாம் பாட வேண்டும். மற்ற ஜெபங்களை சொல்றோம், ஆனால் இந்த ஜெபத்தை பாடுங்கள்னு சொல்லி திருஅவை அறிவுறுத்தது ஏன்? இது மற்ற ஜெபங்களை விட மிக முக்கியமானது. அதற்காகத்தான். ஏன் ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிட்டு உம்முடைய உயிர்ப்பினை எடுத்துரைக்கிறோம்னு சொல்ற அந்த ஒரு அருமையான ஒரு பதில். ஏறக்குறைய கிபி முதல் நூற்றாண்டிலே 30-34 ஆண்டுகளுக்கு இடையில் இயேசு கிறிஸ்து அவர் பாடுகள் படுகிறார், இறக்கிறார், உயிர்க்கிறார், அவர் மேலே செல்லுகிறார். அதற்கு பிறகு கிபி 51, 52 காலகட்டத்தில் தான் புதிய ஏற்பாட்டின் முதல் நூலான 1 தெசலோனிக்கேயர் எழுதப்படுகிறது. ஏறக்குறைய ஒரு 16, 17, 18 ஆண்டுகள் எதை இந்த சீடர்கள் மக்களிடத்தில் போதித்தார்கள்? அவர்கள் போதித்த அடிப்படையான செய்தி என்ன? ஒருவர் இறந்தார், அவர் உயிர்த்தார், அவர் மீண்டும் வருவார். இதுதான் சீடர்கள் இயேசுவிடத்திலே கற்றுக்கொண்ட அடிப்படையான நம்பிக்கையின் செய்தி. அதை அவர்கள் சென்று மக்களுக்கு போதித்தார்கள். நம்முடைய புனிதரை பாருங்களே, அவர் இந்த தேசத்திற்கு வந்த பொழுது அவருக்கு மொழி தெரியவில்லை, நம் மொழியின் அர்த்தங்கள் புரியவில்லை. ஆனால் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை தன் கரங்களில் எடுத்துக் கொள்கிறார். கையிலே ஒரு மணியை எடுத்துக்கிறார். தெரு தெருவாய் வீதி வீதியாய் சென்று கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லி மக்களை அழைச்சார்னு சொன்னா, இவ்வளவு மக்களை இன்னைக்கு நம்ம ஏகப்பட்ட ஜெபங்களை உருவாக்கி வச்சிருக்கோம். எத்தனை ஜெபங்கள் மக்களை தொடுது. ஆனால் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் வழியா மக்களை தேடிச் சென்று நம்முடைய புனிதர் அநேகரை கொண்டு வருகிறார்னு சொன்னார். எளியவர்கள், பாமரர்களாய், மீன் பிடிக்கிறவர்களாய், வரித்தண்டுகளாய் இருந்த திருத்தூதர்களை எப்படி கடவுள் இயேசு தன் பணிக்காய் பயன்படுத்தி, நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்கப்பா, இறந்தார், உயிர்த்தார், வருவார், இது மட்டும் போதும்னு. அதே போல சவேரியார், நீ அனுப்பப்படுகிற இடத்தில் நீ எதை சொல்லணும், பயப்படாத, அடிப்படையான ஜெபத்தை சொல்ல போதும். அதன் வழியாக ஆற்றலை செய்யக்கூடியவராய் நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லி நம்முடைய புனிதரை கடவுள் நிறைவாக பயன்படுத்தியிருக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்து வீதி வீதியாய் சென்று ஓமைகள் வாயிலாக புதுமைகள் வாயிலாக கடவுளை வெளிப்படுத்தினார், அதுபோல நம்முடைய புனிதர் சவேரியார் அவர் வீதி வீதியாய் சென்று மணி அடிச்சுக்கிட்டே இந்த அடிப்படை ஜெபத்தை, கர்த்தர் கற்பித்து கொடுத்த ஜெபத்தை மக்களுக்கு சொல்லி உண்மையான நம்பிக்கையை நோக்கி மக்களை அழைத்து கொண்டு வருகிறார். புனித அந்திரேயா, புனித பவுல், மோசே, திருத்துதர்கள் வரிசையில் கடைசியா பார்க்கிறோம். இயேசுவை போல, இயேசுவை போல. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். 6ல இருந்து 11 வரைக்கும் பாருங்களே. இறங்குமுக கிறிஸ்தியல், ஏறுமுக கிறிஸ்தியல். 6ல இருந்து 8 வரைக்கும் இருக்கிற இயேசு இயேசு தன்னை தாழ்த்துகிறார். கடவுளாக இருந்தவர் தன்னை தாழ்த்துகிறார், வெறுமையாக்குகிறார், கடைசியில் சிலுவையை ஏற்கிறாரே. இப்படி தன் கடவுளுடைய திட்டத்திற்காக எல்லாவற்றையும் தாழ்த்தி இயேசு கிறிஸ்துவை கடவுள் பார்க்கிறோம். 9ல இருந்து 11ஆம் இறைவசனத்தில் உயர்த்துவார். விண்ணவரும் மன்னவரும் கீழுலகோரும் உனக்கு முன்னால் மண்டியிடுகிறபடியாக, நீரே ஆண்டவர் எல்லா நாவும் அறிக்கையிடும்படியாக எந்த கடவுள் இயேசு கிறிஸ்து உயர்த்தினாரோ, தந்தையின் திட்டத்திற்காய் தன்னை தாழ்த்தின இயேசுவை கடவுள் உயர்த்தியது போல நம்முடைய புனிதரை உயர்த்தி இருக்கிறார். சவேரியாருக்கு முன்னால் இருந்த வாழ்வு என்ன? அரண்மனையிலே அரசரோடு இளவரசரோடு பணி செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. அவர் நினைச்சிருந்தா ரொம்ப சுகமா வாழ்ந்திருக்கலாம். அரசருக்கு மத்தியில் இறைவார்த்தையை போதிச்சுக்கிட்டு திருப்பலி நிறைவேற்றி கொண்டு ரொம்ப சுகமா வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்தியாவிற்கு செல்வதற்கான வாய்ப்பு வந்த பொழுது அவர் சொன்ன ஜெபம் என்ன? ஆண்டவரே, என்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து விடு, எனக்கு ஆன்மாக்களை தாங்கன்னு சொன்னாரே. தன்னை தாழ்த்தினார். தனக்கு முன்னிருந்து சுகமான வாழ்க்கையை தூக்கி போட்டார். அரசனுடைய அவையில் நான் பணி செய்வது அல்ல, இஞ்ஞாசியாருக்கு அருகில் இருப்பதல்ல, நான் தொலைதூர தேசத்திற்கு செல்ல வேண்டும், அங்கு இயேசுவை அறிக்கையிடுன்னு சொன்னார், உலகெல்லாம் சென்று நற்செய்தியை பரப்புங்கள்னு சொன்னார்ல, எனக்கு கிடைத்த வாய்ப்புன்னு சொல்லி தனக்கு முன்னிருந்த எல்லாமான சுகமான வாய்ப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு சவேரியார் தேசத்திற்கு வருகிறார். தன்னை தாழ்த்துகிறார். நல்ல உணவு இருந்திருக்கிறார், நல்ல உடை இருந்திருக்காது, சுகமான வாழ்க்கை இருந்திருக்காது. ஆனால் அதையெல்லாம் அவர் கண்டுகொள்ளவே இல்லை. தான் தாங்கி வந்த இயேசுவை அவர் போதிக்கிறார். ஆகவேதான் பார்க்கிறோமே, 500 ஆண்டுகளை கடந்தும், 500 ஆண்டுகளை கடந்தும் அவர் எதனால் தன்னுடைய கடவுளுக்கு மாற்றி கொடுத்தார். பதுவை அந்தோனியார் வாழ்க்கையை வாசிக்கிறோமே, கடவுளை பற்றி போதிக்கிறார். அவர் போதிச்சார், போதிச்சார். ஆகவே தான் உடல் அழிந்தாலும் கடவுளை போதித்த, கடவுளை அறிக்கையிட்டு நாவு அழியாதபடி கடவுள் பதுவை அந்தோனியார் உயர்த்தி வச்சிருக்கிற மாதிரி எந்த சவேரியார் அவர் நடந்தாரோ நடந்தாரோ நடந்தாரோ, எந்த சவேரியார் தன் கரங்களில் மணி எடுத்து அடிச்சுக்கிட்டே போனாரோ, எந்த சவேரியார் உடைகள் கூட வருத்தப்படாம உண்ணா நோன்பிருந்து பசியோட மக்களுக்கு போதிச்சாரோ, அந்த உடல் அழியாதபடி, அந்த உடல் அழியாதபடி இன்னைக்கு வரைக்கும் நம் கண்களுக்கு முன்னால் அவரை சாட்சியாக வைத்திருக்கிறார். எப்பவுமே சவேரியாருடைய படத்தை காணுகிறப்ப அவருடைய பாதங்களை நான் ஜூம் பண்ணி பார்க்கிற வழக்கம் எனக்கு இருக்கு. சவேரியாரை பார்த்தாலே இந்த கால்கள் எங்கேயாவது தெரிஞ்சா அதை நான் ஜூம் பண்ணி பார்ப்பேன். ஏன்? எனக்குள்ள அதை காண்கிற பொழுது ஒரு விதமான உணர்ச்சி பெருக்கா இருக்கும். இந்த பாதம் தானே, இந்த பாதம் தானே. ஒரு பிறசவை பாஸ்டர் சொல்றாரு பாருங்களே, 15 நூற்றாண்டுகளுக்கு பின்னால் ஒரு கத்தோலிக்க பாதிரியார் வந்துதான் இயேசுவை இந்த மண்ணில் அறிவிச்சார்னு சொன்னாரே, அந்த பாதம் தான் அந்த கடற்கரை ஓரங்களில் காடு மேடுகளில் இயேசுவுக்காய் நடந்த பாதம். அது நடந்து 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 தனக்கான கிறிஸ்தவ வரைபடத்தை உருவாக்கி இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள், இயேசுனுடைய பிள்ளைகள், தந்தையினுடைய பிள்ளைகள்னு சொல்லி நாம் சாட்சியாய் வாழ்வதற்கான விதையை முதலில் இட்டவர் தோமாவிற்கு பிறகு நம்முடைய புனிதர் பிரான்சிஸ் சவேரியார் மட்டும்தான். ஆகவேதான் சொன்னேன், நம் கண்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டிய விவிலியமாய். அன்பிறை மக்களை, நான் ஏதோ ஒரு புது மனிதரை கொண்டு வந்திருக்கிறேன், உங்களிடத்தில் கொடுப்பதற்கு எனக்கு விவிலியம் இல்லை, விவிலியத்தின் பிரதிகள் இல்லை, ஆனால் நான் வாசித்த இறை மாந்தர்களை உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுகிறேன்னு சொல்லி திருத்தூதர் அந்திரேயாவை போல, திருத்தூதர்களைப் போல, மோசேயை போல, பவுலை போல, என் இயேசுவை போல சவேரியார் வாழ்ந்தார். ஆகவேதான் கடவுள் இந்த வரைக்கும் அவரை உயர்த்தி வச்சிருக்கிறார். எல்லா சூழலிலும் இயேசுவை நமக்கு முன்னால் ஒரு சாட்சியாய் கொடுக்கிற, ஒரு முன்மாதிரியாய் கொடுக்கிற பவுல் பாருங்களே, பிலிப்பியர் 4:17 சொல்லுவாரு, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னை போல வாழுங்கள், என்னை போல வாழுங்கள் சொல்லி அடுத்து சொல்லுவார், நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரிகளின்படி வாழ்ந்தவர்களை பின்பற்றுங்கள்னு சொல்லி பவுல் சொல்லுகிறாரே, நமக்கு இதற்கு மேல் ஒரு மிகப்பெரிய மாதிரி யார் இருக்கும்? ஒவ்வொரு முறை மறையுரை நிறைவு செய்கிற பொழுது என்ன சொல்லுவோம்? இப்படி வாசித்த புனிதரை போல, இப்படி வாழ்ந்த புனிதரை போல, இயேசுவை போல நாமும் வாழ்ந்தோம்னு சொன்னா நமக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லிதான் பெரும்பான்மையான சமயங்களில் மறையுரையை நிறைவு செய்வோம். ஆனால் இன்னைக்கு இந்த மறையுரை அப்படி நிறைவடைய போறது கிடையாது. இப்படி வாழ்ந்தால் நமக்கு ஆசை கிடையாது. புனித சவேரியாரே இறைவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தான். புனித சவேரியாரே இறைவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தான். தன் பணிக்கென ஒதுக்கி வச்சார், தன் பணிக்கென ஒதுக்கி வைக்கிறார். நீ உலகத்திற்கு பின்னால் செல்லாத, இதோ நான் உன்னை மனிதர்களை பிடிப்பவரா ஆக்குவேன் சொல்லி கடவுள் மாற்றி இருக்கிறார். எப்படி தன் முதல் சீடர்களை இயேசு அழைத்த பொழுது, நீங்கள் வலைகளை விட்டுட்டு வாங்கப்பா, நான் உங்களை மனிதர்களை பிடிப்போராய் மாற்றுவேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? இன்னைக்கு பாருங்களே, புனித சவேரியார் அப்படித்தான் கடவுள் அழைத்தார். இறை வார்த்தை என்கிற ஒரு வலையை இந்த இந்திய மண்ணில் சவேரியார் வீசினார். சவேரியார் வீசிய வலையில் சிக்கிய மீன்கள் தான் நீங்களும் நானும். கடவுளுக்கு முன்னால் அவர் கொடுத்த மிகப்பெரிய மீன் பாடுதான் நம்பிக்கையாளர்களாக நீங்களும் நானும். ஆகவேதான் சொன்னேன், இப்படி இப்படி வாழுங்க, ஆசீர்வாதம் அப்படி கிடையாது. புனித சவேரியாரே கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் அடிக்கடி வாசித்து பார்ப்போம். அவர் எந்த விதமான வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாத காலத்தில் கிறிஸ்துவுக்கு எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக அவர் வாழ்ந்திருக்கிறார் தன் வாழ்க்கையின் இறுதி நொடி பொழுது வரை. அப்படிப்பட்ட ஒருவரை கடவுள் நமக்கு கொடுத்த கிருபைக்காக இன்றைய நாளில் அவருக்கான நாளில் ஒரு நொடி பொழுது கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அந்த நன்றியும் கூட நமக்கான ஆசீராய் மீண்டும் கிடைக்கும்படியாக இந்த புனிதர் இறைவனிடத்தில் நமக்காக பரிந்து பேசுவார். ஆமென்.